மதுரையில் வணிகவரித்துறை ஓய்வூதியர் சங்க மாநில கூட்டம் கோட்டத் தலைவர் சிவசுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்ட தலைவர் பால்பாண்டி, தமிழ்நாடு ஓய்வூதியர் சங்க மாநில துணை பொதுச் செயலாளர் மற்றும் தலைமை ஆலோசகர் வேலாயுதம் முன்னிலை வகித்தனர். தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணாமலை பேசினார். சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு அலுவலர் ஒன்றிய முன்னாள் மாநில தலைவர் சூரியமூர்த்தி கலந்து கொண்டார்.
இன்றுள்ள நிலையில் வணிக வரித்துறையில் பணியாற்றக்கூடிய அலுவலர்களுக்கு உரிமையிலும் சலுகையிலும் பாதிப்பு இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது, கடந்த காலங்களில் இழந்த ஊதிய நிலையிலோ பதவி வாய்ப்பிலோ பாதிக்கப்பட்டிருக்கின்ற பணியாளர்களுக்கு நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கின்ற பணியை செய்வார்கள். மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருக்கக்கூடிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை ரத்து செய்துவிட்டு ஏற்கனவே இருந்ததைப் போல பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன் என்று ஆளக்கூடிய இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு 2.5 ஆண்டுகள் கடந்தும் கூட அந்த கோரிக்கைக்கு ஒரு நிவாரணத்தை அவர்கள் அளிக்கவில்லை. அதை மிக கடுமையாக வலியுறுத்துகின்ற வகையில் இன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள். பதவி உயர்வு வாய்ப்புகள், காலி பணியிடங்களை நிரப்புதல், பழைய ஊதிய முரண்பாட்டில் ஏற்பட்ட சில சங்கடங்களை சரி செய்தல் போன்றவைகளெல்லாம் கோரிக்கைகளாக இந்த மாநில அமைப்பில் தீர்மானமாக நிறைவேற்றியிருக்கிறார்கள். இதை நிறைவேற்றி அரசுக்கு அனுப்பி தொடர் நடவடிக்கையாக நாங்கள் அதை அரசுக்கு பரிந்துரை செய்து கோரிக்கை வைக்க இருக்கிறோம்.
இக்கூட்டத்தில் 70% அகவிலைப்படியை நிறைவு செய்து குடும்ப ஓய்வூதியர்களுக்கு 10% கூடுதல் ஓய்வூதியம் வழங்க வேண்டும், குடும்ப பாதுகாப்பு நிதி 2 லட்சமாக உயர்த்த வேண்டும், குடும்ப ஓய்வூதியர்களுக்கு மத்திய அரசுக்கு இணையாக மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.